நம்ம இந்த வீடியோவில் நவம்பர் பதினைந்தாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs ஒரு தடவை ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நவம்பர் பதினான்காம் தேதி current affairs revision. First question, இந்தியாவில் காசநோய் பாதிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் லட்சம் பேரில் எத்தனை பேராக குறைந்துள்ளது? ஆன்சர் நூத்தி எண்பத்தி ஏழு பேர். தேசிய மின் இயக்க திட்டம் எந்த ஆண்டு மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு. ஆணவ கொலைகளை தடுக்க தனி சட்டம் இயற்ற பரிந்துரைகளை வழங்க யாருடைய தலைமையில் ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது? Answer K N Basha. பெண்களுக்கு புற்றுநோயை கண்டறிய நடமாடும் மருத்துவ ஊர்தி முதன்முறையாக எந்த மாவட்டத்தில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது? ஆன்சர் காஞ்சிபுரம். தோழி விடுதிகள் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தோழி விடுதிகள் திட்டம் தொடங்கப்பட்டது. ஆம்பெக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற முப்படைகளின் போர் பயிற்சி எங்கு நடைபெற்றது? ஆன்சர் குஜராத். நாட்டில் முதல் முழு பெண்கள் அடங்கிய ட்ரோன் படை எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மத்திய பிரதேச மாநிலம். இந்திய ராணுவத்திற்காக பீரங்கி எதிர்ப்பு ஏவுகணைகளை கீழ்கண்ட எந்த நிறுவனத்திடம் இணைந்து கொள்முதல் செய்ய ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது? ஆன்சர் பாரத் டைனமிக்ஸ் லிமிடெட் நிறுவனம். ஜி செவன் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டம் எங்கு நடைபெற்றது? ஆன்சர் கனடா. ஜோதி சுரேகா கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் வில்வித்தை. இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நவம்பர் பதினேழாம் தேதி பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபீஸ் வந்து five hundred rupee. Group two அப்புறம் குரூப் டூ ஏ குரூப் ஃபோருக்கு படிக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். குரூப் ஒனுக்கு ப்ரிலிம்ஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து இருபதாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அதை பற்றி டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் டே, அதாவது நவம்பர் பதினான்காம் தேதி பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டயபெட்டிஸ் டே, உலக நீரிழிவு நோய் தினமானது நம்ம அனுசரிக்கிறோம். நீரிழிவு நோய் அப்படிங்கிறது எதனால ஏற்படுது? அதாவது சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்லுவோம். இது எதனால ஏற்படுது அப்படின்னா இன்சுலின் வந்து போதுமான அளவு சுரக்கலை, அல்லது இன்சுலின் சுரக்குது போதுமான அளவு, ஆனால் அதோட ஒர்க்கை வந்து செய்யலை, அதோட வேலையை செய்யலை அப்படின்னா தான் இந்த நீரிழிவு நோய் ஆனது ஏற்படுகிறது. சரி, இன்சுலின் அப்படிங்கிறது நம்ம உடல்ல பாத்தீங்கன்னா கணையத்தினால சுரக்கப்படுகிறது. இதோட வேலை என்ன அப்படின்னா ரத்தத்துல அந்த குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்துறது தான் இன்சுலினோட வேலை. ஸோ குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்தலாட்டி ரத்தத்துல குளுக்கோஸ் அளவு அப்படிங்கிறது அதிகரிச்சிடுறது. அந்த நோயை தான் நம்ம சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்றோம். ஸோ இது வந்து நாள்பட்ட நோய். இதை ஆரம்பத்திலே கண்டறிஞ்சு நம்ம அதை நிவர்த்தி பண்றது, அதை சரி பண்றது அப்படிங்கிறது முக்கியமான விஷயமா இருக்கு. அதுக்காக கூட நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் மக்களை தேடி மருத்துவம் திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்திட்டு வராங்க. இந்த வருஷம் தீம் என்ன அப்படின்னா டயபெட்டிஸ் அக்ராஸ் லைஃப் அப்படிங்கிறதான் இந்த வருஷம் உலக நீரிழிவு நோய் தினத்திற்கான கருப்பொருள்.
அடுத்த topic appointment topic. First question, Shefali Verma கீழ்கண்ட எந்த மாநில மகளிர் ஆணையத்தின் விளம்பர தூதராக நியமிக்கப்பட்டுள்ளார்? ஆன்சர் ஹரியானா. ஸோ இப்போ ரீசெண்டாக கூட நம்ம பார்த்துருப்போம், இந்திய அணியானது, இந்திய மகளிர் அணி வந்து ரீசெண்டாக நடந்த உலக கோப்பை போட்டியில சாம்பியனா இருக்காங்க. அதுவும் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சாம்பியன் ஆனாங்க இந்த போட்டியிலன்னு பார்த்துருப்போம். அந்த மகளிர் உலக கோப்பையை வென்ற இந்திய அணியில இடம்பெற்ற வீராங்கனை தான் ஷெஃபாலி வர்மா. இப்போ ஹரியானா மாநில அரசு பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்துடைய மகளிர் ஆணையத்துக்கான விளம்பர தூதராக ஷெஃபாலி வர்மாவை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஒரு கோடி பரிசு தொகையும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்று புள்ளி ஐந்து கோடி பரிசு தொகை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஷெஃபாலி வர்மாவை ஹரியானா மாநிலத்துடைய மகளிர் ஆணையத்துடைய விளம்பர தூதராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக நடந்த ஐசிசி மகளிர் கிரிக்கெட் உலக கோப்பை போட்டியில தென்னாப்பிரிக்கா அணியை வீழ்த்தி இந்திய அணி சாம்பியனா இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து சாம்பியனா இருப்பாங்க. அடுத்த ரீசன்ட் நியூஸ், சமீபத்துல புமா இந்தியா அப்படிங்கிற ஸ்போர்ட்ஸ் வியர் பிராண்டான பிராண்டான புமாவுடைய விளம்பர தூதராக பி வி சிந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. தாய்லாந்துக்கான சுற்றுலா விளம்பர தூதராக சோனு சூட் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்தியா கேட் விளம்பர தூதராக அமிதாப் பச்சன், எம்ஆர்எஃப் டயர்ஸ் உடைய விளம்பர தூதராக சுப்மன் கில் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஒடிசா மாநில கைத்தறி துறையுடைய விளம்பர தூதராக மாதுரி தீட்சித் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஜார்க்கண்ட் தேர்தலுக்கான விளம்பர தூதராக எம் எஸ் தோனி, அப்புறம் மத்திய கப்பல் போக்குவரத்து அமைச்சகத்துடைய விளம்பர தூதராக துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை மானு பாக்கர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. மாலத்தீவுக்கான உலகளாவிய சுற்றுலா தூதராக பாலிவுட் நடிகை கத்ரினா கைஃபை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. Next state and scheme, Bihar தேர்தலில் கீழ்கண்ட எந்த கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது? ஆன்சர் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இப்போ ரீசெண்டா நடந்த பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இந்த தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிறது பிஜேபி இருக்கு, நெக்ஸ்ட் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியெல்லாம் தான் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கு. ஸோ இந்த கூட்டணி தான் பீகார்ல நடந்த சட்டப்பேரவை தேர்தலை வின் பண்ணியிருக்காங்க. பீகார் சட்டப்பேரவை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி மூன்று உறுப்பினர்களை கொண்டது. அங்க நடந்த தேர்தலில் மொத்தமா இருநூத்தி ரெண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியானது ஆட்சி அமைக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே நிதிஷ்குமார் முதலமைச்சரா இருக்காங்க, மறுபடியும் அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில பாத்தீங்கன்னா பிஜேபி, ஐக்கிய ஜனதா தள கட்சிகள்லாம் இடம்பெற்றிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் இந்த பீகார் தேர்தலில் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்கணும்னா மிகவும் இளம் வயதுல வந்து எம்எல்ஏவா இருக்காங்க மைதிலி தாக்கூர். இவங்க வந்து நாட்டுப்புற பாடகி, அலிநகர் தொகுதியில போட்டியிட்டு இருக்காங்க பிஜேபி சார்பில். அதுல வெற்றி பெற்றதன் மூலமாக பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் மிக இளம் வயதுல எம்எல்ஏ ஆனவங்க அப்படிங்கிற பெருமையை பெற்றிருக்காங்க. அடுத்து பீகார் மாநிலத்துடைய ஆளுநர் யாருன்னா ஆரிஃப் முகமது கான். கேபிட்டல் எது அப்படின்னா Patna. Next awards and recognition.
மூன்றாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமியின் பால சாகித்ய புரஸ்கார் விருது தமிழ் மொழி பிரிவில் யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer Vishnupuram Saravanan. So Sahitya Akademi சார்பில் பார்த்தீங்கன்னா பால சாகித்ய புரஸ்கார் விருது ரீசெண்டாக அறிவிச்சிருப்பாங்க, நம்ம பார்த்திருப்போம். இந்த பால சாகித்ய புரஸ்கார் விருது அப்படிங்கிறது குழந்தைகளுக்கான சிறந்த படைப்புகளுக்கு வழங்கப்படுகிறது. அந்த மாதிரி இப்போ தமிழ் மொழி பிரிவுல பால சாகித்ய புரஸ்கார் விருது விஷ்ணுபுரம் சரவணன் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி யுவ புரஸ்கார் விருது லக்ஷ்மிகர் என்பவருக்கு வழங்கியிருக்காங்கன்னு நம்ம பார்த்திருப்போம். அதுல பால சாகித்ய புரஸ்கார் விருது ஒற்றை சிறகு ஓவியா அப்படிங்கிற படைப்புக்காக இந்த விஷ்ணுபுரம் சரவணனுக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ குழந்தைகளுக்கான நாவலான ஒற்றை சிறகு ஓவியாவை வந்து எழுதியமைக்காக விஷ்ணுபுரம் சரவணன் அவர்களுக்கு பால சாகித்ய புரஸ்கார் விருது கொடுத்திருக்காங்க. சாகித்ய அகாதமிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு மார்ச் பன்னிரெண்டாம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. இதோட ஹெட் குவார்டர் எங்க இருக்கு அப்படின்னா புதுடெல்லியில இருக்கு. ரீசன் நியூஸ் பார்த்தோம்னா யுவ புரஸ்கார் விருது வந்து லக்ஷ்மிஹர் என்பவருக்கு கொடுத்திருக்காங்க, கூத்தொன்று கூடிற்று அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புக்காக. நெக்ஸ்ட் மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாதமி விருது வந்து எனது ஆண்கள் அப்படிங்கிற மொழிபெயர்ப்பு நூலுக்காக தமிழ் மொழி பிரிவுல விமலாவுக்கு கொடுத்திருக்காங்க. புக்கர் பரிசு இந்த வருஷம் டேவிட் சாலை என்பவருக்கு அறிவிச்சிருக்காங்க. அதே டைம்ல சர்வதேச புக்கர் பரிசு அப்படிங்கிறது கன்னட எழுத்தாளர் பானு முஸ்தாக் அவர்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. அவங்களோட நூலை வந்து கன்னட நூலை வந்து ஆங்கிலத்துல தீபா பஸ்தி ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருப்பாங்க, ஹார்ட் லேம்ப் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ரெண்டு பேருக்கும் தான் சர்வதேச புக்கர் பரிசு கொடுத்திருப்பாங்க. அடுத்து பிரிட்டிஷ் அகாதமியுடைய புத்தக விருது சுனில் அம்ரித்துக்கு கொடுத்திருக்காங்க. சிறந்த புனை கதைகள் பிரிவுல புக்கர் பரிசு புதுசா தொடங்க போறதா சொல்லியிருக்காங்க. எட்டுல இருந்து பன்னிரெண்டு வயது உள்ள குழந்தைகளுக்காக எழுதக்கூடிய பிரிவுல இனிமே புதுசா புக்கர் பரிசு கொடுக்க போறதாக அறிவிச்சிருக்காங்க. அடுத்து அவார்ட்ஸ் அண்ட் ரெகக்னைசேஷன், எந்த மாநிலத்தின் துங்புக் இசைக்கருவிக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் சிக்கிம். ஸோ சிக்கிம் மாநிலத்துடைய துங்புக் அப்படிங்கிற ஒரு இசைக்கருவிக்கு பார்த்தீங்கன்னா ஜிஐ டேக் வந்து கொடுத்துருக்காங்க, அதாவது புவிசார் குறியீடு. புவிசார் குறியீடுன்னா நம்ம என்ன பார்த்துருப்போம், ஒரு பர்டிகுலர் பிளேஸ்ல ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் கிடைக்கும், அந்த இடத்துல மட்டும்தான் தயாரிப்பாங்க, இல்லைன்னா விளைவிப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு பொருட்களுக்கு அதுல வந்து தரமும் இருக்கு, இது தனித்துவமான ஒரு பொருளா இருக்கு அப்படின்னா அந்த பொருளுக்கு புவிசார் குறியீடு கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் திருப்பதி லட்டு சொல்லலாம். திருப்பதியில மட்டும்தான் அந்த மாதிரி சுவையான தரமான ஒரு லட்டு கிடைக்குது. ஸோ அந்த இதுக்கு வந்து ஜிஐ டேக்கு கொடுக்குறாங்க அந்த மாதிரி. ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, சிக்கிம் மாநிலத்துடைய ரெண்டு இசைக்கருவிகளுக்கு புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு இசைக்கருவிகள் என்ன அப்படின்னா துங்புக் அப்புறம் பம்டோங் புலிட் அப்படிங்கிற ரெண்டு இசைக்கருவிகளுக்கு புவிசார் குறியீடானது வழங்கப்பட்டிருக்கு. புவிசார் குறியீடு சட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இயற்றப்பட்டது. எப்போ அமலுக்கு வந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து தான் இது அமலுக்கு வந்தது.
புவிசார் குறியீடு ஒரு பொருளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பொருள் தரமானது தான், தனித்துவமானது தான் அப்படிங்கிற ஒரு உறுதி அளிக்கக்கூடிய ஒரு டேக்காக தான் இந்த ஜிஐ டேக் அப்படிங்கிறது இருக்கு. அதனால அந்த பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுவது அதிகமாகுது, விற்பனை அதிகமாகுது. அதை சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு, அவங்களுடைய வருமானம்ங்கிறது அதிகரிக்குது. ஸோ எந்த அமைச்சகத்தினால இந்த புவிசார் குறியீடானது வழங்கப்படுது அப்படின்னா தொழில் வர்த்தகத்துறை அமைச்சகத்தினால அஞ்சு வகையான பொருட்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ உணவுப் பொருட்களுக்கு, வேளாண் பொருட்களுக்கு, கைவினை பொருட்கள், கைத்தறி பொருட்கள், இயற்கை பொருட்கள் அப்படின்னா அந்த பொருட்களுக்கு இந்த ஜிஐ டேக் அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. ஒரு பொருளுக்கு ஜிஐ டேக் அப்படிங்கிறது கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது பத்து வருஷத்துக்கு செல்லும். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எந்த பொருளுக்கு ஜிஐ டேக் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா டார்ஜிலிங் தேயிலைக்கு கொடுத்துருப்பாங்க ரெண்டாயிரத்தி நான்குல. தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எந்த பொருளுக்கு புவிசார் குறியீடு கொடுத்தாங்க அப்படின்னா காஞ்சிபுரம் பட்டுக்கு தான் தமிழ்நாட்டிலேருந்து புவிசார் குறியீடு ஃபர்ஸ்ட் டைம் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், சமீபத்துல ராஜஸ்தான் மாநிலத்தின் சங்கிரி பீன்ஸுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. தஞ்சாவூர் மாவட்டத்துல கும்பகோணம் வெற்றிலைக்கு புவிசார் குறியீடு, கன்னியாகுமரி மாவட்டத்துடைய தோவாலை மாணிக்க மாலைக்கு புவிசார் குறியீடு கொடுத்திருக்காங்க. அடுத்து மதுரை மறிக்கொழுந்துக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. விளாச்சேரி களிமண் பொம்மைக்கு புவிசார் குறியீடு கொடுத்திருக்காங்க. ஆஹ் மீரஜ் நகருடைய சிதார் மற்றும் தம்புரா இந்த ரெண்டு இசை கருவிகளுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. கத்தியா கோதுமை, உத்தரப்பிரதேச மாநிலத்தின் கத்தியா கோதுமைக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் தமிழ்நாடு ஸ்கீம், இந்தியாவிலேயே குழந்தைகளுக்கு இன்சுலின் ஊசி மருந்து வழங்கும் திட்டம் எந்த மாநிலத்தில் மட்டும் பிரத்யேகமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது? ஆன்சர் தமிழ்நாடு. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் குழந்தைகளுக்கு இன்சுலின் ஊசி தடுப்பு மருந்து கொடுக்கறதுங்கிறது பிரத்யேகமாக செயல்படுத்தப்பட்டு வருது. இப்போ இன்சுலின் பற்றி பார்த்தோம். உலக நீரிழிவு நோய் அப்படிங்கிறது நவம்பர் பதினான்காம் தேதி செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இன்சுலின், அதாவது இந்த சர்க்கரை நோயை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு டைப், ஒரு முக்கியமான டைப்பாக பார்க்குறோம். டைப் ஒன், டைப் டூ, அதுக்கடுத்து கர்ப்பகால சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா கர்ப்ப காலத்தில் அந்த பெண்களுக்கு ச இன்சுலின் வர்றதுனால குழந்தைகளுக்கு அது பரவுது. ஸோ அதை தடுக்கும் வகையில் குழந்தைகளுக்கு இன்சுலின் ஊசி மருந்து வழங்கும் திட்டமானது இந்தியாவிலே தமிழ்நாட்டில் பிரத்யேகமாக பிரத்யேகமாக செயல்படுத்துகிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு, ஸோ இந்தியாவில் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி இன்சுலின் தடுப்பு மருந்து குழந்தைகளுக்கு தமிழ்நாட்டில் செலுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீரிழிவு நோயாளிகளுக்கு சிகிச்சை வழங்கிட்டு வராங்க. மக்களை தேடி ம மக்களை தேடி மருத்துவம் திட்டம்ங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் ஐந்துல தொடங்கியிருப்பாங்க. இந்த நிதியாண்டுக்கான பட்ஜெட் வந்து அறுநூறு கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. ஸோ பயனாளிகளுடைய வீடுகளுக்கே சென்று தொற்றா நோய்கள் இருக்கான்னு சொல்லிட்டு பரிசோதனை செஞ்சு அவங்களுக்கு அந்த நோய் இருக்குன்னு உறுதிப்படுத்தப்பட்டிருக்குன்னா அதுக்கான சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருது இந்த ஸ்கீம்ல. இந்த ஸ்கீம்ல பாத்தீங்கன்னா எத்தனை பேர் பயனாளிகள் இருக்காங்கன்னா ரெண்டு புள்ளி ஐந்து கோடி பயனாளிகள் இருப்பதாக சொல்லியிருக்காங்க.
அடுத்து பாதம் பாதுகாப்போம் திட்டம். இதுவுமே இந்த நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த பாதத்துல வந்து அடிக்கடி காயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வந்துச்சு அப்படின்னா அந்த காலே அகற்ற அளவுக்கு, அந்த பாதத்தை அகற்ற அளவுக்கு பெரிய அளவுல இருக்கும். நிறைய பேர் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த கட்டை விரல் அகற்றிருப்பாங்க, அந்த பாதத்தை அகற்றிருப்பாங்கன்னா நம்ம பார்த்திருப்போம். அந்த மாதிரி முன்கூட்டியே அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பாதத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் இருபத்தி எட்டுல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. பட்ஜெட்ல எவ்வளவு ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க இந்த ஸ்கீமுக்கு அப்படின்னா இருபத்தி ஆறு புள்ளி ஆறு ரெண்டு கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க பாதம் பாதுகாப்போம் திட்டத்துக்கு. ஸோ இந்த ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்புறம் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இந்த ரெண்டு ஆண்டுகள்ல இந்த திட்டத்தின் கீழ் நாற்பத்தஞ்சாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் வந்து சர்க்கரை நோய் சார்ந்த பாத பாதிப்புகள் கண்டறிஞ்சு அவங்களுக்கு அதுக்கான சிகிச்சைகளானது வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்திய அளவுல மொத்த மக்கள் தொகையில பனிரெண்டு சதவீதம் பேருக்கு சர்க்கரை நோய் இருக்குங்கிறாங்க. அதே டைம்ல தமிழ்நாட்டுல மொத்த மக்கள் தொகையில அது பதிமூணு சதவீதமா இருக்கு அப்படின்னும் தெரிவிக்கிறாங்க. தொற்றா நோய்களால உயிரிழப்புகள் ஒரு வருஷத்துக்கு பதினேழாயிரம் உயிரிழப்புகள் ஏற்படுது அப்படின்னும் தமிழகத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறாங்க. ஸோ உலக சர்க்கரை நோய் விழிப்புணர்வு தினம் நவம்பர் பதினான்காம் தேதி நம்ம செலிப்ரேட் பண்றோம். ஸோ இந்த டைம்ல பேறுகால சர்க்கரை நோயை ஆரம்பத்திலே தடுக்கணும், அதுக்காக சிறு சிறப்பு சிகிச்சைகளானது விரைவில் தொடங்கப்படும் அப்படின்னும் நம்ம தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஆபிஸ்வரி, சமீபத்தில் காலமான சாலுமரதா திம்மக்கா கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் சுற்றுச்சூழல் ஆர்வலர். ஸோ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த சுற்றுச்சூழல் ஆர்வலரான சாலுமரதா திம்மக்கா வந்து காலமா இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா நிறைய ஆலமரங்களை வந்து நட்டு வளர்த்துருக்காங்க. அதுக்காக கூட இவங்களுக்கு பத்மஸ்ரீ விருதானது வழங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுன்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். இவங்க தான் அந்த சாலுமரதா திம்மக்கா, கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவங்க. ஸோ இந்த சாலுமரதா திம்மக்கா பார்த்தீங்கன்னா முன்னூத்தி எண்பத்தஞ்சு ஆலமரங்களை நட்டிருக்காங்க. இவங்க ஒரு சுற்றுச்சூழல் ஆர்வலர். இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல பிறந்தவங்க இப்போ அவங்களுடைய நூத்தி பதினான்காவது வயதுல காலமா இருக்காங்க. Next is sports current affairs. A T P finals ஆடவர் டென்னிஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer Carlos Alcaraz. So Spain நாட்டை சேர்ந்த டென்னிஸ் வீரர் தான் கார்லோஸ் அல்கராஸ். இப்போ ரீசனாக நடந்த ஏடிபி ஃபைனல்ஸ் ஆடவர் டென்னிஸ் போட்டியில சாம்பியனா இருக்காரு. இதுல சாம்பியன் ஆனதன் மூலமாக உலகின் நம்பர் ஒன் இடத்தை பிடிச்சிருக்காரு. மீண்டும் ஏ இப்போ யார் இருக்காங்கன்னா ஜானிக் சின்னர் இருந்தாரு. ஸோ ஏற்கனவே இவர் இருந்திருப்பாரு, மறுபடியும் அவர் அந்த நம்பர் ஒன் இடத்தை வந்து தக்க வைத்திருக்காரு, பிடிச்சிருக்காரு இந்த கார்லோஸ் அல்கராஸ்.
ஸோ இவர் ஸ்பெயின் நாட்டை சேர்ந்தவர். ஃபைனல்ஸில் பார்த்தீங்கன்னா லொரென்சோ மொசத்தியை வீழ்த்தி இந்த சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணியிருக்காரு. அடுத்து ஸ்போர்ட்ஸ். எகிப்தில் நடைபெறும் துப்பாக்கி சுடுதல் உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் ஈஷா சிங் டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் வெண்கல பதக்கம். ஸோ எகிப்தில் ரீசெண்டாக உலக அளவிலான துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டிங்கிறது நடந்திருக்கு. அதில் இந்திய வீராங்கனை ஈஷா சிங் வந்து வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஈஷா சிங் பார்த்தீங்கன்னா இந்த உலக துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் இருபத்தி ஐந்து மீட்டர் பிஸ்டல் மகளிர் பிரிவில் தான், மகளிர் தனிநபர் பிரிவில் தான் இந்த வெண்கல பதக்கத்தை வின் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் ஸ்போர்ட்ஸ். ஆசிய வில்வித்தை சாம்பியன்ஷிப் போட்டியில் ரிகர்வ் மகளிர் தனிநபர் பிரிவில் அங்கிதா டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் தங்கப்பதக்கம். இப்போ ரீசன் நடந்த ஆசிய வில்வித்தை சாம்பியன்ஷிப் போட்டியில ரெக்கவ் மகளிர் தனிநபர் பிரிவுல அங்கிதா வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ரெக்கவர் ஆடவர் தனிநபர் பிரிவுல பாத்தீங்கன்னா தீரஜ் பொம்மதேவரா வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆசிய வில்வித்தை சாம்பியன்ஷிப் போட்டி வங்கதேசத்துல நடந்தது. அதுல ரெக்கவ் தனிநபர் பிரிவுல மகளிர் பிரிவுல அங்கிதாவும் ஆடவர் பிரிவுல தீரஜ் பொம்மதேவரா ஆகியோரும் தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. மொத்தமா இந்த போட்டியில பத்து பதக்கங்கள் வின் பண்ணிருக்கு. ஆறு பதக்கம், ஆறு தங்க பதக்கம், மூணு வெள்ளி பதக்கம், ஒரு வெண்கலம் சொல்லிட்டு மொத்தமா பத்து பதக்கங்களோட பதக்கப்பட்டியலில் இந்தியா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஷார்ட் நியூஸ். தேசிய அளவிலான பேரிடர் மீட்பு போட்டியில் தமிழக காவல்துறை பாத்தீங்கன்னா முதலிடத்தை பிடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஷெஃபாலி வர்மா கீழ்கண்ட எந்த மாநில மகளிர் ஆணையத்தின் விளம்பர தூதராக நியமிக்கப்பட்டுள்ளார்? ஆன்சர் ஹரியானா. பீகார் தேர்தலில் கீழ்கண்ட எந்த கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது? ஆன்சர் தேசிய ஜனநாயக கூட்டணி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமியின் பால சாகித்ய புரஸ்கார் விருது தமிழ் மொழி பிரிவில் யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் விஷ்ணுபுரம் சரவணன். எந்த மாநிலத்தின் துங்புக் இசைக்கருவிக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் சிக்கிம். இந்தியாவிலேயே குழந்தைகளுக்கு இன்சுலின் ஊசி மருந்து வழங்கும் திட்டம் எந்த மாநிலத்தில் மட்டும் பிரத்யேகமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது? ஆன்சர் தமிழ்நாடு. சமீபத்தில் காலமான சாலுமரதா திம்மக்கா கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் சுற்றுச்சூழல் ஆர்வலர். ஏடிபி ஃபைனல்ஸ் ஆடவர் டென்னிஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer Carlos Alcaraz. எகிப்தில் நடைபெறும் துப்பாக்கி சுடுதல் உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் ஈஷா சிங் டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் வெண்கல பதக்கம். ஆசிய வில்வித்தை சாம்பியன்ஷிப் போட்டியில் ரெகவ் மகளிர் தனிநபர் பிரிவில் அங்கிதா டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் தங்கப்பதக்கம். இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.